Hello friends, welcome to D K lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சுவையான டேஸ்டியான மதுரை ஸ்பெஷல் பருத்தி பால் தாங்க பார்க்க போகிறோம். அது செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். இதுதான் பருத்தி கொட்டை. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இந்த பருத்தி கொட்டையை வந்து நான் ஒன் கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த கப்பால் அளவால் நான் ஒரு கப் வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா கழுவி மூணு தடவை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தூசிலாம் போகட்டும். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஓவர் நைட் வந்து இதை வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அது பால் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வேற ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓவர் நைட் வந்து ஊற வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது அது வாட்டுக்கு நல்லா ஓவர் நைட் வந்து நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ சத்து. பாருங்கள், இப்போ நல்லா ஓவர் ஓவர் நைட் முடிஞ்சிருச்சு. நான் அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்க்குறேன், ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊறி ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து நல்லா ஊறி வரணும். இப்போது இதை வேறு மிக்சி சாடிக்கு வந்து நான் மாற்றி இதை வந்து பால் எடுத்துக்கலாம். மிக்சி சாடிக்கு வந்து நான் மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா வந்து அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஒரு ஃபில்டரை வச்சு நம்ம வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், புழிஞ்சு நான் எடுத்துட்டேன். இதையுமே நான் மறுபடியும் இந்த மிக்சி ஜாரில் போடுறேன். இதே மாதிரி நான் த்ரீ டைம்ஸ் வந்து அதில் உள்ள பால்லாம் எடுத்துக்கிறேன். பால் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நான் எல்லா பாலையும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து வேஸ்ட்டு, இது தேவையில்லை நம்மளுக்கு. அதுலேருந்து எடுத்த சக்கை தான் அது. பால் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போது இதை மறுபடியுமே நம்ம ஒரு தடவை வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். பாருங்கள், நான் மறுபடியுமே அடிகனமான பாத்திரம் வச்சு அது மேலே வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எல்லா பாலுமே நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து அடுப்பில் வச்சிடலாம். பாருங்கள், வச்சு விட்டேன். நல்லா வந்து பொங்கி வரட்டும். நல்லா வந்து நம்ம கிண்டி விடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், அப்போ தான் நல்லா பொங்கி வரும். இப்போ இன்னொரு பவுலில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். அதையுமே லைட்டாக தண்ணி ஊற்றி நான் வெள்ளை கரைசல் வந்து ரெடி பண்ணிடலாம்.
வெல்லம் வந்து நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இந்த சைடு வந்து நல்லா பால் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பாருங்கள், நுர வருது. பால் வந்து நல்லா பொங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பால் வந்து நல்லா பொங்கி வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பால் பொங்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த பருத்தி பாலோட ஸ்மெல் வந்து நல்லா தெரியும். பாருங்கள், பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், பால் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய சுக்கு ஏலக்காயையும் வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோட தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையான நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா பொங்கி வருது, நல்லா கிண்டி விடலாம். இப்போது நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கரைசலையும் நல்லா ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து அதிகமாக தூசி இருக்கும். அதுக்காக உங்கள்கிட்ட வந்து நல்லா சுத்தமான வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா கிண்டி விடலாம். கிட்டத்தட்ட பருத்திப்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து கிண்டி விடுங்க எல்லா சைடும் படுற மாதிரி. இப்போ ஒரு கப்பில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதை நல்லா வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பச்சரிசி மாவு பச்சரிசி மாவு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் பால் வந்து நல்லா கெட்டியாக வேணும்னா நீங்கள் டூ டீஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பருத்தி பாலில் வந்து சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா கொதி வரட்டும். அந்த மாவு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், பருத்திப்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து நான் வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான சுவையான டேஸ்டியான பருத்திப்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. அவங்களோட சளி இருமல் எல்லாமே போயிடும். இது உடம்புக்குமே ரொம்ப நல்லது. பாருங்கள், இதே மாதிரி இதே அளவோட வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இதோட ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே பிடிக்கும். உடம்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.